Hello friends, welcome back. So இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ டாப் ட்ரெண்டிங்கில் இருக்க நியூஸ் வந்து நம்ம myv3 MD ஹைகோர்ட்டில் அவங்க ரெக்வஸ்ட் பண்ணியிருந்த ஜாமீன் வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு என்ன காரணம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, myv3ல வந்து 69 லட்சம் மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறதாகவும் போலீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து இன்னும் அதிகமாகும், ஏமாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. ஆனால் உண்மை என்ன அப்படிங்கிறது வந்து நமக்கு தான் தெரியும். myv3ல வந்து ஒரு 50 லட்சம் மெம்பர் இருப்பாங்க. அதில் ஒரு 30 லட்சம் மெம்பர் வந்து பெய்ட் மெம்பராக இருப்பாங்க அந்த ஹையர் பிளானில். ஸோ அவங்க எல்லாமே வந்து நிறைய பேர் வித்ட்ரா எடுத்துட்டாங்க, 2 மடங்கு 3 மடங்கு. அதில் வந்து ஒரு சில பர்சன்டேஜ், ஒரு 25% வந்து வித்ட்ரா எடுக்காமல் இருப்பாங்க. ஸோ அவங்க யாருமே வந்து கம்ப்ளைண்ட் வந்து இது வரைக்கும் கொடுக்கல அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ இப்போ ரீசெண்டாக கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் வந்து myv3க்கு எகென்ஸ்டாக யாரெல்லாம் கேஸ் கொடுத்துருந்தாங்களோ அவங்க மேலே தான் வந்து ஆக்ஷன் எடுக்க சொல்லியும், myv3 இல்லாதனால எங்களுடைய அன்றாட தேவைகள் ஒரு ரெகுலரான ஒரு வருமானம் கிடைச்சிட்டு இருந்துச்சு, அது பாதிக்கப்பட்டிருக்கு, அதனால வந்து myv3 வந்து நீங்கள் ஆக்ட் பண்ணணும், மறுபடியும் வந்து அவர் ரிலீஸ் பண்ணணும், ரிலீஸ் பண்ணிட்டு எப்பவும் போல் பழையபடி ஒர்க் பண்ணி ஸோ எங்களுக்கு வந்து இன்கம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிஎம் வரைக்கும் எல்லாம் வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அது எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இந்த சூழ்நிலையில ஸோ இந்த மாதிரி ஒரு 69 லட்சம் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கே தெரிஞ்ச விஷயம். அவ்வளோ மெம்பர்ஸ் வந்து myv3ல இல்லை. இந்த சூழ்நிலையிலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பைல வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன காரணம் அப்படிங்கிறது வந்து தெரியல. ஸோ இனி அடுத்து எப்படி போகும் அப்படிங்கிறதும் தெரியல. இனி நெக்ஸ்ட் மறுபடியும் அப்பீல் பண்ணுவாங்களா, இல்லை மறுபடியும் கஸ்டடி எடுத்து விசாரிக்க போகிறாங்களா, இல்லை இவ்வளோ நாள் விசாரிச்சது என்னாச்சு, ஸோ ஏன் இது வரைக்கும் கிளியர் ஆகலை? ஏன்னா வந்து இவங்க சைடு வந்து எம்டி வந்து கிளியராக சொல்லியிருந்தாரு. ஸோ எல்லா டாக்குமெண்ட்ஸும் வந்து ப்ராப்பராக இருக்குது, நான் வந்து சப்மிட் பண்ணுவேன், ஸோ அதில் வந்து கிளியர் பண்ணிவிட்டு சக்ஸஸாக வெளியே வருவேன்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் இவ்வளோ நாள் வந்து அந்த EOW டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், போலீஸ் சைடாக இருக்கட்டும், இவங்க ப்ராப்பரான டாக்குமெண்ட் கொடுத்தாங்களா, இல்லை அவங்க வந்து வெரிஃபை பண்ணாங்களா இல்லையா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வரக்கூடியதாக இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் நம்ம பேமெண்ட் வந்து ஆல்ரெடி வந்து டிலே ஆகிருக்கு. ஸோ இனி அடுத்த என்ன எந்த லெவலில் போகும், ஸோ பேமெண்ட் எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய கேள்விக்குறியாகி போச்சு நமக்கு இப்போது. ஏன்னா இதை நம்பி நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது போலீஸ் சைடாக இருக்கட்டும், கவர்மெண்ட் சைடாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே தெரியும். பட் இந்த சூழ்நிலையில் அவங்க சொல்கிற விஷயம், ஒருவேளை இவங்க வெளியே வந்து இன்கம் கொடுக்காம இன்னும் அதிகமான மெம்பரை ஏமாத்திட்டு போயிட்டா என்ன பண்ணுறது, அதுக்கான ஒரு பாதுகாப்பு நடவடிக்கை அப்படின்னு சொன்னாலும், ஆனால் உண்மை என்ன அப்படிங்கிறது myv3ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் தெரியும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ அடுத்த என்ன அவங்க அப்ளை பண்ண போகிறாங்களா, இல்லை வந்து இதில் என்ன ஸ்டெப் எடுக்க போகிறாங்கன்னு பார்த்தா தான் தெரியும். பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ இந்த ரீசெண்டாக வந்து நம்ம நிறைய பேர் வந்து myv3க்கு ஆதரவாக மனு கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது என்ன ஆகும்னா, சில டைமில் இது வந்து பாசிட்டிவான விஷயம் நம்ம பண்ணுறது, ஆனால் இது வந்து ஒரு நெகட்டிவிட்டி கிரியேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இவ்வளோ பேர் வந்து கேஸ் கொடுக்கறது, கோர்ட்டு போகிறது, கலெக்டர் ஆஃபீஸில் போய் நிற்கிறது, மனு கொடுக்குறது, இதெல்லாம் வந்து அவங்க சைடு வந்து ஒரு பெரிய பாதிப்பை மறுபடியும் மறுபடியும் ஏற்படுத்திட்டே இருக்கும் அப்படிங்கிறதா என்னுடைய சஜஷன். அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம். இனி மீண்டும் மீண்டும் இதுக்கு போராட்டமோ கேஸோ கொடுத்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு நல்ல ஒரு முடிவை நமக்கு தராது. ஸோ வெயிட் பண்ணுங்கள் பொறுமையாக. இது 2-3 நாள் நமக்கு வந்து இதனுடைய அடுத்த ஸ்டெப் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ கண்டிப்பாக அந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஏதாவது அப்டேட்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். Thank you.